முதல் என்னங்க? மனுஷன். ரெண்டு நாங்க கர்த்தர். மூன்று நாங்க உங்க கரம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. எனக்கு ஆசை இது சீக்கிரம் நிறைவேறணும்னு. கடவுள் என் சத்துருக்களை கொண்டே என் தேவைகளை சந்திப்பாராம். ஆமீன் தொலைகிற மாதிரி தெரிஞ்சுது. God can bless you through the hand of your enemy. மகனே, உன்னை யார் பகைச்சாங்களோ அந்த பகைச்சவங்களை வச்சே உன் தேவை கர்த்தர் சந்திப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் தரிசனம் பெருசோ உங்கள் சத்துரு அவ்வளோ பெருசாக இருப்பான். 14:9 எண்ணாகமம், 14:9 of the book of Numbers. Only do not, 14:9 Numbers. Only rebel not ye against the Lord, neither fear ye the people of the land, for they are bread for us. பக்கத்தில் உன் சத்துருக்கள் தான் உனக்கு அப்பம். Their protection has departed from them, and the Lord is with us. Do not fear them. ஆண்டவர் சொல்றாரு, ராட்சசங்க இருக்காங்க, பயப்படாத, எப்படின்னு தெரியாத, அவங்க உனக்கு அப்பமா மாறிடுவாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல போறேன், கேட்டுட்டு ஆமீன்னு சொல்லுங்க. இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்காக மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தினுடைய மகத்துவங்களை ஒரு மிகப்பெரிய பந்தியில் ஆயத்தம் பண்றாரு. ஆனா அதை எப்படி உனக்கு தருவார்னா, உன் சத்துருக்கள் முன்னாடி தான் தருவார். ஏன்னா என் பைபிள் சொல்லியது, அவர் என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணி உன்னை முடிக்கணும், உன்னை கலக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க. கடவுள் அவ்வளோ சீக்கிரம் முடிக்க கலக்க இன்னும் உன்னை உயிரோடு எதுக்கு தெரியுமா வச்சிருக்காரு? இன்னொன்று தெரியுமா, நீங்க ஜெபம் பண்ணி இன்னும் அவன் உயிரோடு இருக்கான் பாருங்க. ஏன்னா உன் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் யாருக்கு முன்னாடி? ஆனால் பைபிள் நமக்கு இன்னொன்று சொல்லுகிறது, எப்பவுமே சத்துருக்களை கூட என்ன செய்யாதீங்க, ரொம்ப பகைக்காதீங்க, அவங்கள கொண்டு கூட உன் தேவையை கர்த்தர் சந்திப்பார். ஹல்லேலூயா, ஆமென். 3 பேரை தட்டிச்சோம், சோர்ந்து போயிடாத. புயல் வீசும்போது, கஷ்டப்படும் போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஏன் எனக்கு பாஸ்டர் இவ்வளோ தாக்குதல்கள், ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம்? உன் தரிசனம் பெருசு.
எந்த அளவுக்கு தாக்குதல் பெருசோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் பெருசு. உன்னை கர்த்தர் கைவிட மாட்டார். சாத்தான் உன் சத்ரு உன்னை எந்த அளவுக்கு கெடுக்க நினைக்கிறானோ அப்போதான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க தொடங்குவார். எல்லா பக்கத்திலிருந்தும் உன்னை வாழ வைப்பார். உன்னை கர்த்தர் கைவிடவே மாட்டார். சங்கீதம் 66, 66. ஆமென். 66ஆம் சங்கீதம். You can give me that verse. மனிதர்கள் எங்கள் தலையின் மேல், men ride over us. 12ஆ அக்கா? எத்தனாவது வசனம் மட்டும் சொல்லுங்க அக்கா. 12. Okay. Thou hast caused men to ride over our heads. மனுஷர்கள் எங்கள் தலை மேலே போனாங்க. We went through fire and through water. பக்க சொல்ல நெருப்புலையும் தண்ணியிலையும் தான் போனோம். ஆனால் அந்த சத்ருத்துவத்தின் நடுவில் கடவுள் எங்களை விசாலமான இடத்துக்கு கொண்டு. எல்லா சத்துருக்களும் தீமை இல்லைங்க. நிறைய சத்ருத்துவத்தை பைபிள் உள்ளவர்கள் கண்டார்கள். நான் அது நடுவில் தான் விசாலத்திலையும் கர்த்தர் கொண்டு வந்தார். எல்லா சத்தமும் உன்னை முடியாதுன்னு சொல்லிடுச்சு. உன்னை சுற்றி இருக்கிற சத்தங்கள்லாம் இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிடுச்சு. இது தேராதுன்னு சொன்னாங்க. உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்க. இது ரொம்ப பெருசுன்னு சொன்னாங்க. இதை உன்னால் கட்ட முடியாதுன்னு சொன்னாங்க. இது உன்னுடைய திராணிக்கு மேலேன்னு சொன்னாங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அதுக்கு ஏற்ற செல்வம் கிட்ட இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் நீ கர்த்தரை நம்பின, கர்த்தர் உன்னை கைவிடவே இல்லை. எத்தனை பேர் நம்புறீங்க கடவுள் என்னை கைவிட மாட்டார்? உன்னை விழும்படி தள்ளினார்கள், ஆனால் கர்த்தரோ உன்னை தூக்கி நிறுத்தினார். உன்னை எப்பக்கத்திலும் வளைந்தார்கள், கர்த்தருடைய நாமத்தில் நீ சங்கரித்து போட்ட. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? இப்பொழுது கர்த்தர் உங்களை விசாலத்தில் வைத்திருக்கிறார். கையை மேலே உயர்த்துங்களேன். நீங்க எந்த அளவிற்கு ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னா, உங்க பாத்திரம் நிறைந்து அது உங்க சந்ததிகளுக்கு வழிந்தோட செய்து, your blessings will spill over to your generations. உங்கள் தலைமுறைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன்னை கர்த்தர் கைவிடவே மாட்டார். உன்னை ஆச்சரியத்தில் வைப்பார். நீ இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு திரும்ப தந்து உன்னை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த என் தேவன் உண்மை உள்ளவராயிருப்பார். மனிதர்கள் உனக்கு உதவி செய்வார்கள். சூப்பர் நேச்சுரலா கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். ஆமேன், ஆமேன். உன் கையின் பிரயாசங்களை கொண்டு கர்த்தர் உன்னை இந்த மாதத்தில் ஆசீர்வதிப்பார். பக்கத்தில் ஒருத்தர் தட்டி சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
இன்னொன்று, உன் சத்துருக்களை எனக்கு தெரியாது, அவர் எப்படி பயன்படுத்துவார்னு தெரியாது, ஆனால் அவர்கள் உனக்கு அப்பமாயிருப்பார்கள். அவர்களுக்கு முன்பாக ஒரு பந்தி, அவர்கள் நடுவே உன்னை விசாலத்தில் வைப்பார். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்த உன்னை மிதிச்சு நடந்து போனாங்க, ஆனா கர்த்தர் அவர்களுக்கு நடுவே உன்னை வாழ வச்சு அழகு பார்க்கும் சில வேலைகளை ஏற்படுத்தி உன்னை சகல வெற்றியோடும் நடத்தி. நம்புறீங்களா? உயரத்தில் இருப்பேன்னு நம்புறவங்க மட்டும் இதுவரைக்கும் சொல்லாத வராமேன்னு சொல்ல மாட்டீங்களா? 5 பேரை தட்டி சொல்லுங்களேன், கர்த்தர் எனக்காக ஒரு பந்தியையே ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீ சாகாமல் இருப்ப. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளுக்கு ஆமேன்னு சொன்னா நான் முடிச்சிடுறேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இனி உன்னுடைய ஆயுள் குறையாது. உன் சிறியவர்கள் கூட 100 வருடம் இருப்பார்கள். பைபிள்ல இருக்க வசனம் இன்னைக்கு எடுக்க நேரம் இல்லை, இந்த நாட்களை சொல்லிடுவேன். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். திராட்சை தோட்டங்களை ஏற்படுத்தி அவைகளின் பழங்களை சாப்பிடுவார்கள். அவர்கள் கட்டுகிறதும், ஆமீன் சொல்ல மாட்டீங்களா, வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டிற்கிற்கும் வேறொருவர் பழங்களை சாப்பிடுகிறதுமாயிருப்பதில்லை. அப்படின்னா நீ நாட்டுவ, அது முளைக்கும், பூத்து குலுங்கும், வேற எவனும் சாப்பிட மாட்டான், நீ சாப்பிடுவ. ஏசாயா 65. ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஏனெனில் மரத்தின் நாட்களைப் போல என் மக்களின் நாட்கள் இருக்கும். 3 பேரை தட்டி சொல்லுங்க, வர வர நான் ஒரு மரம். அமேசான் காடுகளில் பிரேசில்ல ஒரு மரம் 3000 வருஷம் இருக்காம். அவ்வளோ சீக்கிரம்லாம் நீங்க ஒளிஞ்சு போக மாட்டீங்க. கடவுள் உங்களை கைவிட மாட்டார், உங்களை ஆச்சரியத்தில் வைத்தார். பக்கம் என் உழைப்பு வீணா போகாது. அவர்கள் வீணாக உழைப்பதில்லை. ஆமேன். அவர் வீணாக உழைப்பதில்லை. ஹல்லேலூயா. அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறுமொழி கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். <laughs> என்ன வார்த்தைகள்! கடவுள் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு. நீங்க நல்லா இருப்பீங்க, மரம் போல் இருப்பீங்க. I close. ஒன்று, மனிதர்கள். எந்த மனுஷனும் பகைக்காதீங்க. அதுக்கு நான் அவங்க பின்னாடியும் ஓடாதீங்க. ஏன்னா உங்க ஆதாரம் யாரு? அவரை நம்பி இருக்கிற உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். 3, உங்கள் கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எனக்கு இப்படி தோணுதுங்க, அலை அலையாய் மனித உதவிகளை இந்த நியூ லைஃப் சர்ச்சுக்கு கர்த்தர் கொண்டு வருகிற நேரம் இது. I can feel it, I can see it.
நீங்க உயர்த்தப்படுவீங்க. நிறைய பேர் மனித உதவிகளை போதிப்பதில்லை. நான் போதிக்கிறேன். உங்களுக்கு கர்த்தர் நல்ல மனித உதவிகளை இந்த மாதத்திலேயே தருவாராக. இன்டர்வியூக்கு போவீங்க, வழியில சும்மா ஒருத்தரை சந்திப்பீங்க, அவர் யாருன்னு கூட தெரியாது. ஆனா அவருக்கு ஏதோ தோணி உள்ள போய் இவரை எடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். நீங்க காலமெல்லாம் தலை சொரிஞ்சு ஏன்டா அவர் என்ன சந்திக்கணும், ஏன் அவர் சொல்லணும்னு கேட்டுட்டே இருப்பீங்க. உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். மனித உதவிகள். One last example of human மனித உதவியினுடைய உச்சகட்டத்தின் வேத வெளிப்பாடு உங்களுக்கு சொல்றேங்க. கொல்கொதா மலைக்கு சிலுவை சுமந்து கொண்டு அடிகளை ஏற்றுக்கொண்டு என் இயேசு சிலுவைக்கு போகும்போது தடுமாறுகிறார். தேவகுமாரன், மனுஷகுமாரன் ரத்தம் வடிந்து உடல் உறுப்புகள் வெளியே தரும் அளவிற்கு அடித்து கிழித்தார்கள். இயேசு சிலுவை சுமந்து போகும் வழியில், ஆமென் சொல்ல மாட்டேங்கிறா, தடுமாறி கீழே விழுகிறார். இதற்கு மேல என்னால் என்னுடைய அசைன்மெண்ட், சிலுவை என்ற அசைன்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுவதற்கு இனி ஒரு அடி வைக்க பலன் இல்லை என்று தெரிஞ்ச போது சைரின் நாட்டு ஊரானாகிய சீமோன் என்ற ஒரு மனுஷன் இயேசு கிட்ட வந்து, நீங்க வேணா, நான் சுமக்கிற அந்த சிலுவையை என்று முன்ன பின்ன அறிவில்லாதவர், முன்ன பின்ன பிரகாசம் இல்லாதவர் சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கொதா வரைக்கும் கொண்டு சென்று இயேசு முடிக்க வேண்டிய வேலையை முடிப்பதற்கு ஒரு மனுஷனை உதவி செய்ய செய்தவர். உங்களுக்கு சரியான சைமோனை உங்க வழியாய் கொண்டு வந்து உங்க அசைன்மெண்ட் கம்ப்ளீட் பண்ண, உங்க ப்ராஜெக்டை ஃபினிஷ் பண்ண, உங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண, உங்க மகத்துவங்களை காண மனித உதவிகளை உங்கள் மடியில் கொண்டு வந்து சேர்த்து ராஜரீக மன்னாவை தந்து மகத்துவங்களை தந்து உங்களை மரம் போல மரம் போல உங்களை பிரகாசிக்க செய்வார். 5 பேரை தட்டி சொல்லுங்க, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை. இந்த சொல்லாம நடுவுல குனிஞ்சு படுத்திருக்கே, போற பிளான்ல இருக்கியோ, எழுந்து சொல்லு, ஆமென். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். நல்லா கைத்தட்டி, shall we stand?